இப்ப இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து எதிர்ப்பு, இவருக்கு எதிர்ப்பு கூடவே இவர் நிழல் போல தொடர்ந்து வருது.
ம்.
எதுக்கு நானூறு சீட்டு தேவைன்னா இல்லை பெரிய மாற்றங்கள் கொண்டு வரணும், பெரிய சீர்திருத்தங்கள். அவங்க இது சொல்லலை, அங்க பொலிட்டிக்கல் வயலன்ஸ் ரொம்ப அதிகம் நடந்தது வேற.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ரெண்டாவது எதிர்கட்சிகள் பட்ட பிரச்சாரம் இருக்கு பாருங்க, பொய் பிரச்சாரம் நடத்தும் போது வாஜ்பாய் பீரியட்ல இவர் இருந்திருக்காரு.
ஆமா. ம்.
அதனால இது இதோட டைனமிக்ஸ் புரியும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்
சார். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் சார் நம்ம மீட் பண்றோம். ஸோ அதனால வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம ஆன்டிசிபேட் பண்ணது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. ஸோ அதனால வந்து people are here to listen your thoughts sir. முதல் கொஸ்டின் வந்து rahul gandhi சாதித்து விட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த இந்த கொஸ்டினுக்கு?
இல்ல, கட்டாயமாக அவர் எந்த கோலோட கிளம்பினாரு அந்த கோல் அச்சீவ் பண்ணிட்டாரு.
ஓகே.
என்ன கோல்? bjp யோட நம்பரை குறைக்கணும், காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கணும்னு அவர் ஆரம்பிக்கல,
ம். ம்.
bjp க்கு வர வேண்டிய நம்பரை குறைச்சிடணும்.
ம். ஓகே.
அவர் எதிர் என்ன பார்த்தாருன்னா அப்படியே தோக்கடிச்சிடலாம்னு நினைச்சாரு. அவர் அதனால தான் கடைசி வரையும் சொல்லிட்டே இருந்தாரு, modi திரும்பி பிரதமராக வரமாட்டார் வரமாட்டார் வரமாட்டார். ஆனா அது நடக்கல.
ம். ஆமா. ம்.
அந்த மூன்றாம் முறை bjp போல ஒரு கட்சி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது இந்த ஹாஃப் வே மார்க்கை தாண்டாட்டி கூட இருநூத்தி நாற்பது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
எந்த கட்சி மூன்றாம் முறை வந்ததே கிடையாது.
ஆமா. ம்.
நேரு மூன்றாம் முறை வந்தது, அது வேற விஷயம். அப்ப காலமே வேற, இவ்வளவு அரசியல் இப்படி இல்லை.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட்ல எலெக்ஷனே நடக்கவே இல்லை இல்லையா sir? First time when you was when you
ஆமா, அதனால அது இது compare பண்ண முடியாது. இப்ப இருக்கிற பிரச்சனைகள் அப்புறம் இருந்த பிரச்சனைகள், அப்போ பிரச்சனைகள் இருந்தது, இப்போதான் பார்ட்டிஷன் ஆயிருந்தது, அதெல்லாம் இருந்தது.
ம்.
ஆனா நேரு ஒரு டால் பர்சனாலிட்டி, அப்போ அவருக்கு எதிர்த்து ஒருத்தர் கிடையாது.
<clears throat>
இப்ப இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து எதிர்ப்பு, இவருக்கு எதிர்ப்பு கூடவே இவர் நிழல் போல தொடர்ந்து வருது.
ம். ம்.
இது இது இதுவும் சாதாரண சாதனை இல்லை. அதே நேரத்துல பாருங்க, காங்கிரஸ் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வந்து நூறு கூட தாண்டல.
ம். ஆமா.
ஆனா bjp க்கு குறைஞ்சதுனால இவர் ரொம்ப பெரிய சாதனை படைத்தார்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
அதை நம்ம மறுக்கவும் முடியாது. காரணம் என்னன்னா, கடைசி மூ ரெண்டு மூணு கட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விதமா நடந்திருக்கு.
ம்.
ஆனா இதுல சில மர்மங்களும் இருக்குது.
ம். ஓகே. மர்மங்கள் என்ன மர்மங்கள் சார்?
என்னன்னா, எப்படி இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துல அதுவும் யோகி இருந்து modi இருந்து amitshah போன்ற தலைவர்கள் இருந்து எப்படி இந்த இது எப்படி இவ்வளவு இவ்வளவு பெரிய பெரிய மிஸ்டேக்ஸ் எவ்வளோ எடுத்தது, என்னென்ன மிஸ்டேக்ஸு, பல இடங்கள்ல கேண்டிடேட்டை ரிப்பீட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அதாவது என்ன மிஸ்டேக்
மிஸ்டேக் சார் பாக்குறீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து அது amitshahவோட மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய நியூஸ் வந்துச்சு, but it was not captured properly because it was all put shun அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் வருது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அதாவது சில விஷயங்கள், சில அதாவது இவங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்ட மாநிலங்கள் எது எது?
ம்.
உத்தரப்பிரதேசம்,
ஆமா, வெஸ்ட் பெங்கால் அண்ட் மகாராஷ்டிரா.
உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், இந்த மாதிரி வருது.
ம்.
அதுல உத்தரப்பிரதேசத்துல என்ன ஆச்சரியம் என்னன்னா, பல சிட்டிங் எம்பிஸ் ரிப்பீட் பண்ணாங்க.
ம். சரி. ம்.
அந்த அது அந்த ரிப்பீட் பண்ணணுங்கிற முடிவு எடுத்தது amitshah முடிவு எடுத்திருந்தாலும் கட்சி முழுமையாக எடுத்த முடிவு அது.
ஆ ஓகே.
அதுல கருத்து வேறுபாடு இருந்தது. உத்தரப்பிரதேசோட முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவ்வளவு எல்லாம் ரிப்பீட் பண்ணாதீங்க, ஏன்னா யார் பத்து வருஷம் பண்ணியாச்சு அவங்கள திருப்பி நீங்க மூணாம் ரெண்டு டேர்ம் பண்ணவங்களெல்லாம் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க.
ம். சரி, ஓகே. ஓ!
அது அதனால தான் பாருங்க, ஃபைசாபாத் எங்க அயோத்தியா லொக்கேட்டடோ ஃபைசாபாத் லோக்சபா சீட் இருக்கு.
ம். ம்.
அயோத்தியா லோக்சபா சீட்டு கிடையாது, ஃபைசாபாத். அந்த அந்த ஃபைசாபாத்ல பாத்தீங்கன்னா அவர் பத்து வருடமா இருக்காரு.
ஃபைசாபாத். ஆமா. ம்.
அண்ட் எங்கெல்லாம் நீங்க ரிப்பீட் பண்ணலையோ, ரிப்பீட் பண்ணிருக்கீங்களோ அவங்கெல்லாம் தோத்து போயிட்டாங்க. That means individually they were not popular.
okay. இப்போ யோகி ஆதித்யநாத்தும் amitshahவும் ஒரே பேஜ்ல இல்ல, கொஞ்சம் ஒரு முரண்பாடு அண்ட் அண்ட் ஈகோ ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா?
அது இல்ல, அது இருக்கக்கூடும் சார், அது இருக்கு. ஆனா கட்சின்னு வரும்பொழுது எடுத்த முடிவு அவர் கருத்து வேற மாதிரி இருந்தது. இப்ப அதுல அவர் அவர் சொன்ன கருத்தை ஏன் எடுத்துக்கல?
ம்.
அப்புறம் மகாராஷ்டிரால என்ன சொல்றாங்க, நீங்க இவ்வளவு எல்லாம் முயற்சி பண்ணி அந்த அஜித் பவார் மாதிரி கட்சி கொண்டு வந்து உங்களுக்கு டேமேஜ் தான் அதிகமாச்சு.
ஆமா, நிச்சயமா. ஆமா. ம்.
அப்புறம் அதை வந்து அதுல டேமேஜ் ஆயிடுச்சு. கடைசியில அவங்க ஒன்னாவும் சேர்ந்துருவாங்க. அது அந்த மாதிரி குடும்பம் அது.
ஆமா, அஜித் பவார் சரத் பவார் ஒன்னா சேர்றதுக்கு எப்ப வேணா நடக்கலாம் அது.
அது பிரி அது தனியா போவாங்க, ஒன்னாவும் வருவாங்க.
ஆமா. ம்.
அதுல ஒண்ணு மக்களுக்கு மகாராஷ்டிரால என்ன வந்தது, நீங்க இவங்கள இவங்களே போய் சேர்த்துக்கிறீங்களே நீங்க, உங்களுக்கு ஏன்னா பாருங்க bjpயோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு பேட் இல்லை.
ஆமா. ம்.
ஏக்நாத் ஷிண்டே கூட பரவாயில்ல. இது இவர் இவங்க என்சிபி பாத்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ்.
ரொம்ப டேமேஜ். ஓகே.
அந்த டேமேஜ் வந்து அது குடும்ப சண்டையா போய் இப்ப குடும்ப சண்டையிலேருந்து இப்ப திருப்பி வேற மாதிரி கதை மாறுது. ஏன்னா இப்ப வரப்போறது மாநில தேர்தல் மகாராஷ்டிரா.
ம். மாநில தேர்தல் வரப்போகுது இல்லையா சார்? ஆமா. ம்.
அதனால ஒட்டுமொத்த பார்க்கும் பொழுது என்னன்னா, எதிர்பார்த்த அளவுக்கு வரல ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, எதிர்கட்சிகள் பட்ட பிரச்சாரம் இருக்கு பாருங்க, பொய் பிரச்சாரம், அதுதான் பெரிய டேமேஜ்.
ம்.
அதாவது என்ன, bjp மூன்றாம் முறை வந்ததுன்னா, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் சார்சோ பார் சொன்னார்ல நானூறுக்கு மேல் இந்த தரம்னு, அதுல வந்து ஏற்பட்ட பிரச்சாரத்தை இவங்களால கவுண்டர் பண்ண முடியல.
ம். ம்.
என்ன பிரச்சாரம், இவங்க வந்தானா முழுமையாக இட ஒதுக்கீடு போயிடும்,
ம்.
தலித் சமுதாயத்துக்கு போயிடும், எந்த விதமான இட ஒதுக்கீடே இருக்காதுன்னு ஒரு பொய் பிரச்சாரம் கிளம்பிருச்சு.
ம்.
ஓகே. ஓகே.
அந்த பொய் பிரச்சாரத்தை கிரவுண்ட் லெவல் லெவல்ல அது எவ்வளவு சீப்பேஜ் ஆச்சோ அது இவங்க அதை இதுவும் பண்ண முடியல.
ம்.
கவுண்டர் பண்றதை விட அவங்கள அவ்வளோ அதை எஸ்டிமேட்டும் பண்ணல.
ஓகே.
அதற்காக இவங்க கவுண்டர் கொண்டு வந்தாங்க.
<clears throat>
OBC இடக்கு இது குறைச்சிட்டு சிறுபான்மையர்களை நுழைக்க பார்க்குறாங்க, இஸ்லாமிய நுழைக்க பார்க்க இவங்க கவுண்டர் பண்ணாங்க.
ம்.
ஆனா அந்த பிரச்சாரம் ரொம்ப டீப்பா போயிடுச்சு.
ஓகே.
அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின் காரணம். உத்தரப்பிரதேசத்துல தலித் ஓட்டு நாந்துருச்சு.
ஓகே. ம். ஓகே.
ஸோ பெரும்பாலும் ஒரு பெரிய பொய் பிரச்சாரம்.
அது வந்து akhilesh yadav. ம்.
அந்த பொய் பிரச்சாரத்துல தான் அவங்க அது அவங்களால கவுண்டர் பண்ண முடியல.
ம்.
அதுக்கு காரணங்கள் சொல்றாங்க. சில bjp தலைவர்களே நானூறு ப எதுக்கு நானூறு சீட்டு தேவைன்னா இல்லை பெரிய மாற்றங்கள் கொண்டு வரணும், பெரிய சீர்திருத்தங்கள். அவங்க இது சொல்லலை, இடஒதுக்கீடு ஒழிக்கிறதுக்காக கேட்கிறோம்னு. இல்ல இல்ல பெரிய சீர்திருத்தம்னா இவங்க அதை கனெக்ட் பண்ணி விட்டாங்க.
ம்.
அப்புறம் பாருங்க, ராகுல் காந்திக்கு வேற ஒன்றும் பெரிய கேம்பெயின்ல மெயின் பாயிண்ட் இதுதான். இவங்க வந்தா இது இடக்கு ஒதுக்கீடு போயிடும், நாங்க வந்தா இவ்வளவு கொடுப்போம், பணம் கொடுப்போம், அது கொடுப்போம். அதை வச்சு இன்னும் பிரச்சனை கிளம்பி இருக்கு இப்போ. பல இவங்க அலுவலகத்திலலாம் போய் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி அது கொடுங்க, ஏன் கொடுக்கல, அங்கங்க கூட்டம் எல்லாம் நிக்குது.
ஆ ஓகே. ம்.
அது வேற ஒரு கதை.
ம்.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா, ஆனா இருந்தும் முழுமையா எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கல. அப்ப மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க? ஓவரால் மேண்டேட் ஒரு விதமா எதிர்கட்சிகளும் தேவை.
ம். ம்.
ஆனா அதே நேரத்துல வேற எந்த விதமான ஒரு அமைப்பும் வர முடியாது bjp அல்லாத.
ரைட். ஆமா.
இது இது என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு ஆட்டோ கரெக்ட் மேண்டேட்.
ம்.
சுருக்கமா சொல்ல போனா மக்கள் they give you verdict which is kind of an auto correct.
Okay. ம்.
இதுல என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இந்த சைடு bjpக்கு இது பெரிய பாடங்கள்.
ஆ.
அதாவது எதை செஞ்சாலும் எப்படி வேணா ஆட்சி பிடிக்கிறதுன்னு ஒரு அப்ரோச் நடுவில் வந்துருச்சு பாருங்க.
ஆமா. ம்.
அது மக்கள் விரும்பல. நீங்க கட்சி உடைக்கிறீங்க, இது பண்றீங்க, யார் ஊழல் சொல்றவங்களை சேர்த்திக்கிறீங்க, இது என்னாச்சு? இது இந்த அப்ரோச் இருக்கு பாருங்க,
அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு இல்லையா?
அது பேக் ஃபயர் ஆயிருக்கு, ஓவராலா பேக் ஃபயர் ஆயிருக்கு. அப்ப இந்த கட்சிக்கு என்ன வித்தியாசம்னு வந்துருச்சு.
<clears throat>
அது ஒரு ஃபுல் ஸ்டாப் வருது.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்க சரி, நீங்க ஒரு பிரச்சாரம் பண்ணி இதெல்லாம் பண்ணீங்க, ஆனா you are still not ready to become the ruling party of India. அது மக்கள் மெசேஜ் டு rahul gandhi.
ம். rahul gandhi. Okay.
You are you are we need you as opposition, but we don't trust you with running the government.
ம்.
இந்த மாதிரி ஒரு வெர்டிக்ட் இருக்கு பாருங்க. எது எதிர்கட்சிகளுக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி ரெண்டு பேருக்கும் ஒரு மெசேஜ் இருக்கு இதுல.
ஆமா. நிச்சயமா.
அதை தவிர்த்து இது பிரதமர் மோடிக்கு ஒரு புது, என்ன சொல்றது, ஒரு புது சாப்டர்.
ஆமா.
ஏன்னா இதுவரை சிங்கிள் மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஓட்டிட்டாரு.
ஆமா. ம்.
அதனால பல கேள்விகள், இவரால் மேனேஜ் பண்ண முடியுமா, இவரால் பிளெக்சிபிளா இருக்க முடியுமா, இவரால் பண்ண முடியுமா?
பல கேள்விகள். ஆனா என்ன கேட்டீங்கன்னா அவர் பண்ணுவார்.
ம். ஓகே.
ஏன்னா அரசியல் இவ்வளவு வருடங்கள் இருந்ததுனால bjp ஒரு இந்த மாதிரி கோலிஷன் கவர்மெண்ட் நடத்தும் போது வாஜ்பாய் பீரியட்ல இவர் இருந்திருக்காரு.
ம். ஆமா. ம்.
அதனால இது இதோட டைனமிக்ஸ் புரியும்.
ம்.
அதே நேரத்துல பாருங்க, காங்கிரஸுக்குள்ள எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு ஏமாற்றம் இருக்கு. என்ன இவ்வளவு முயற்சி பண்ணி நம்ம இவரை மோதியை தடுக்க முடியலையே, என்னெல்லாமோ முயற்சி பண்ணாங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடுக்கும் சரி, நிதிஷ்குமாருக்கும் சரி, தூது போய் நீங்க அங்க போகாதீங்க, இங்க வந்துருங்க, நிதிஷ்குமாருக்கு நீங்க உங்களை நாங்க பிரைம் மினிஸ்டர் கூட பண்ண தயார். ஆனா என்னன்னா இவங்கள்ட்ட இருநூத்தி நாற்பது இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும், அதாவது பதினாறு அண்ட் பன்னெண்டு இருபத்தெட்டு பேர் அந்த பக்கம் போனா கூட, அதாவது பதினாறு சிடிபி பன்னெண்டு ஜேடி அந்த பக்கம் போனா கூட இன்னொரு கவர்மெண்ட் வரத்துக்கு இல்லை.
ம். ம்.
ஏன்னா இன்னும் இன்னொரு இருபது பேர் தேவைப்படும்.
ஆமா, தேவைப்படும். ஆமா. ம்.
அது அந்த ஃபிகர் கிடையாது. அதனால இந்த இதுல என்னன்னா, there is no possibility of a government without B J P. B J P இல்லாத அரசு வர முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இது என்னன்னா இதுல பி ஆனா ஒண்ணுங்க, பிரதமர் அவர் மூன்றாம் முறை வந்து என்னெல்லாம் செய்யணும்னு வச்சிருக்கிறோம்.
ரைட். ம்.
அதாவது நூறு நாள்ல செய்ய வேண்டிய காரியங்கள் அது தயாரிப்பெல்லாம் நடந்துட்டு இருக்கு. என்னென்ன பெரிய திட்டங்கள் எடுக்கணுமோ, முடிவுகள், பாரதம் இந்த விக்சித் பாரத் சொல்றாரு, பிரமாத பாரதத்துக்கு என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இப்படி இருக்கணும்னா இந்தியா என்னெல்லாம் செய்யணுமோ அதுக்கெல்லாம் தான் நடக்க போகுது.
ம். ம்.
கோலிஷன் கவர்மெண்ட்னு இது இல்லை. ஆனா இதுல ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு சரி, நம்ம நிதிஷ்குமார் சரி, அவங்க சீர்திருத்தத்துக்கு எதிர்த்ததே கிடையாது.
ம். ஆமா.
அது Chandrababu Naidu பார்த்தீங்கன்னா ப்ரோ ரிஃபார்ம்ஸ்.
They are always towards progress. ம்.
இவர் நிதிஷ்குமார் வந்து சோஷியல் செக்டர்ல ரிஃபார்ம்ஸுக்கு எப்போது கை கொடுப்பார்.
ம்.
அவர் பொருளாதார ரிஃபார்ம்ஸ் எப்போது இது பண்ணுவார். ஏன்னா அவர் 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 பேரே வந்து ஒரு ப்ரோ ரிஃபார்ம் மேன் தான் சந்திரபாபு நாயுடு.
ஆமா. ம்.
ஸோ ஒட்டுமொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு phase, it's a challenging phase. ஆனால் எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு மாதம் இருக்கும், நாலு மாதம் இருக்கும், ஆறு மாசத்துல விழுந்துரும் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. இப்போ வரப்போகிற நவம்பர்ல திருப்பி தேர்தல் இருக்குது.
ஆமா.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, ஹரியானா இதெல்லாம் வருதுங்க. ஒரு ஒரு இது டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
ரைட்.
அதாவது மோடியோட ஜாதகத்துல எப்போதும் பரீட்சை,
<laughs> எப்போதும் ஒரு
எல்லா தேர்தலும் வின் பண்ணணும்.
ம்.
காங்கிரஸ் ஒன்று வின்னு போன போனோம், பாக்கி பஜனை ஆரம்பிச்சிடும்.
<laughs> சார், எனக்கு ஒரு கொஸ்டின் சொல்லுங்க.
சார்
ஒரு கொஸ்டின் ஒரு ஸ்பெசிபிக்கா ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு.
இல்ல
வெஸ்ட் பெங்கால எப்படி மிஸ் பண்ணாங்க? சந்தேஷ் காலி மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஏன் அவங்களால கேபிட்டலைஸ் பண்ண முடியல? நிச்சயமா யூபியை நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க சார். ரெண்டு கொஸ்டின் இருந்தது. அதாவது வந்து they left out Maharashtra, we know what happen in Maharashtra. And and U P ஒரு கொஸ்டின் இருந்தது. வெஸ்ட் பெங்காலும் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால எப்படி how did this happen அப்படின்னு வந்து தாங்கவே முடியாத ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கிறாரு. நீங்க என்ன சார் சொல்லுவீங்க நீங்க?
இல்ல கரெக்டுங்க. வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால்ல நடந்தது வந்து ஒரு அதிர்ச்சி தான்.
ஆமா.
மக்கள் மாற்றங்கள் ஆசைப்பட்டும் அங்க மாற்றங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகாம இருக்கு.
ம்.
அப்ப ரெண்டு மூணு விஷயம் என்ன சொல்லுது, ஆனா வன்முறையும் பயங்கரமா நடந்தது தடவை பார்த்திருப்பீங்க.
ம். ஆமா.
ஆளுங்கட்சியினர், அதுவும் திரிணாமுல் கட்சியினர்.
அவரே அவரே இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்கிறார் சார்.
இல்ல
அதனால அதையும் பினிஷ் பண்ணிடுறேன். ஒருவேளை வந்து சென்ட்ரல் போர்ஸுக்கு உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கலையோ, அந்த ஓட்டர்ஸ் வந்து பயந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் அவர் கேட்டிருக்கிறாரு. உங்களோட தாட்ஸ் இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
அதான் சொல்றேன் சார், கட்டாயமா அதுவும் ஒரு ஃபேக்டருங்க. அந்த ஃபேக்டர் இருக்குது.
ஓகே.
என்னன்னா எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு அங்க பொலிட்டிக்கல் வயலன்ஸ் ரொம்ப அதிகம் நடந்தது வேற.
ம். ம்.
ரெண்டாவது வந்து மக்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் இருந்தும் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணாம போன காரணம் என்ன?
ஆமா.
அது bjpயோட வீக்னஸா இல்ல மக்கள் வந்து இன்னும் அந்த மாற்றங்களை முழுமையா அவங்க பயந்துட்டு இல்ல இதுக்கப்புறம், ஏன்னா திருப்பி திருப்பி கேம்பெயின் என்ன சொன்னாங்க, இப்ப இருக்காங்க சென்ட்ரல் ஃபோர்ஸஸ், தேர்தல் முடிந்த பிறகு இவங்க போயிடுவாங்க, நாங்க தான் இருப்போம்.
ம். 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 ஆமா. ம்.
அப்புறம் தேர்தலில் கூட பாருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் மிஷினரி வந்து இது temporarily comes under election commission.
ஆமா. ம்.
அவங்க இருக்கிறவங்களும் அவங்க தான், ஆளுங்கட்சி திரிணாமுல் தான்.
ஆமா. ம்.
ஸோ அது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப இது பண்ணியும் ஒரு மாற்றங்கள் சொல்லியும் அந்த மாற்றங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னா, ஆனா பெங்காலுக்கு இந்த ரிச என்ன கேட்டீங்கன்னா சரி மக்கள் தீர்ப்பு, ஆனா they have chosen badly.
ம்.
ஏன்னா இது பாருங்க, பெங்கால்ல நிலைமை இன்னும் மோசமாக தான் போகுது.
ஓகே. ம்.
அண்ட் அதுல அங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் எக்ஸ்டார்ஷன். இதுக்கும் மக்கள் இதால வச்சுக்கோங்க. அப்ப என்ன காமிக்குது? ஒண்ணு அந்த மக்களால முயற்சிக்க முடியலையா, இல்ல இன்னும் பயம் அவ்வளவு டீப்பா இருக்கு. அது இது பாருங்க, சிட்டி ஏரியாஸோட கிராமப்புறத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் எதிர்பார்த்தது நீங்க போறதுன்னு கேட்டப்போ என்ன சொன்னேன், ஒருவேளை இவங்களுக்கு இப்ப இருபத்தி ரெண்டு வரலாம், அவங்களுக்கு பதினெட்டு வரலான்னு.
ம். ஆமா.
நான் ஏன்னா I gave you realistic picture, but அதோட மோசமா போயிருக்கு.
correct.
ஆனா அதே நேரத்துல கணே டாக்டர் கணேஷ் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, bjpக்கு ஆல் இண்டியா லெவல்ல இந்த மாதிரி modi பாப்புலாரிட்டி குறைஞ்சிருக்கோ இல்லை இது சரி எல்லாமே இடத்துல ஒரே மெஸ்அப் ஆயிருக்குன்னா, அப்போ ஒடிசால எப்படி இப்படி ஜெயிச்சாங்க?
ரொம்ப ம். ம். ஆமா. <laughs> ஆமா.
மத்திய பிரதேஷ்ல, வட இந்தியாவிலே எப்படி இருக்குன்னா எப்படி மத்திய பிரதேஷ்ல இருபத்தொன்பதுக்கு இருபத்தொன்பது எப்படி வந்தது?
ஒடிசால வந்து ம். ஆமா. ம்.
தெலங்கானால எப்படி நாலுல இருந்து எட்டு ஆச்சு?
ம்.
குஜராத்ல எப்படி இருபத்தாறுக்கு இருபத்தாறு இருபத்தாறுக்கு இருபத்தஞ்சு வந்தது?
இருபத்தஞ்சு. ம்.
ஆமா. ம். ஸோ
அதாவது அது there are also some, அதாவது ஓவரால் பிக்சரை சொல்ல முடியாது.
ம்.
ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு மாதிரி இம்பாக்ட் போயிருக்குது.
ஓகே. ஸோ அன்பிரடிக்டபிளா தான் இருந்திருக்கு இல்லையா இந்த இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ஓ
இல்ல, பத்து வருடம் காலம் is not a small sir. Ten years is ten years. இதுவரை இந்த மாதிரி எந்த கட்சி ரெண்டு இது நல்ல மெஜாரிட்டியோட வந்தது.
நிச்சயமா யாருமே
இந்த தடவை அந்த மெஜாரிட்டி குறைஞ்சிருச்சு. அதாவது என்ன, அந்த ரெண்டு இருநூத்தி நாற்பது வந்து எங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டை தாண்டி இருக்கணும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு லாஸ்.
ஆமா.
அதுல மோஸ்ட்லி நான் பாருங்க, நான் எதிர்பார்த்தது நானூறுலாம் விட்டுருக்கேன். ஒரு மெஜாரிட்டி தாண்டி ஒரு முந்நூறு கிட்ட வரும், போன தரம் மாதிரி தான் இருக்கும்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம்.
ஆமா சார், நானும் அதான் ஆன்டிசிபேட் பண்ணேன். ஏன்னா three hundred to three ten அந்த மாதிரி தான் நான் ஆன்டிசிபேட் பண்ணேன். வித் சிம்பிள் மெஜாரிட்டி அப்படின்னு தான் நான் வந்து நினைச்சது. பட் அது கூட வரல அப்படின்னும் போது தான் வந்து ஜஸ்ட் கொஸ்டினிங் my self, நான் எங்க மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். Three hundred to three hundred to three ten வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். பட் அப்படி வரல. சரி, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. It's been a while. ஏன்னா வந்து நீங்க எல்லாம் பிஸியா இருப்பீங்க அப்படின்னு தெரியும். பட் வெகு விரைவில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் சார். அது வரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.